ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto ஒன், அத்தியாயம் மூன்று. ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். ரூபம் ச ஜக்ருஹே மாத்ஸ்யம் சக்ஷுஷோததி சம்ப்ளவே நாவி ஆரோப்ய மகிமையாம் அபாத் வைவஸ்வதம் மனும். டிரான்ஸ்லேஷன். சாக்ஷுஷு மனுவின் ஆட்சி காலத்திற்கு பிறகு முழுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உலகமே நீருக்கடியில் மூழ்கிவிட்டது. ஒரு மீனின் வடிவத்தை ஏற்ற பகவான், மச்ச அவதாரத்தை ஏற்ற பகவான் வைவஸ்வத மனுவை ஒரு படகில் ஏறிக்கொள்ளச் செய்து அவரை காப்பாற்றினார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பாகவதத்தின் மூல உரையாளரான ஸ்ரீபாத ஸ்ரீதர சுவாமிக்கு இணங்க ஒவ்வொரு மனுவின் மாற்றத்திற்கு பிறகும் இந்த அழிவு வழக்கமாக ஏற்படுவதில்லை. இருப்பினும் சத்யவிரதனுக்கு சில அற்புதங்களை காட்டுவதற்காக சாக்ஷுஷு மனுவின் ஆட்சி காலத்திற்கு பின்னர் இந்த அழிவு ஏற்பட்டது. ஆனால் ஒவ்வொரு மனுவின் முடிவிலும் ஓர் அழிவு ஏற்படுகின்றது என்று ஸ்ரீ ஜீவகோஸ்வாமி விஷ்ணு தர்மோத்தர மார்க்கண்டேய புராணம், ஹரிவம்சம் முதலியவற்றை போன்ற அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களில் இருந்து உறுதியான ஆதாரங்களை தருகிறார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரரும் கூட ஸ்ரீ ஜீவகோஸ்வாமியை ஆதரித்து ஒவ்வொரு மனுவிற்கு பிறகும் நிகழும் இந்த அழிவை பற்றி பாகவ பாகவதாமிர்தம் என்ற நூலிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். அத்துடன் பகவத் பக்தரான சத்யவிரதனுக்கு விசேஷ அன்பை காட்டுவதற்காக இந்த குறிப்பிட்ட காலத்தில் பகவான் அவதரித்தார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ மூன்றாவது அத்தியாயம் பதம் பதினைந்திற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் பதினாறு. சூர அசூராணாம் உததிம் மத்னதாம் மந்த்ராச்சலம் தத்ரே கமடரூபேன பிருஷ்ட ஏகாதசே விபுகு. டிரான்ஸ்லேஷன். பதினொன்றாவது அவதாரமாக தோன்றிய பகவான் ஒரு ஆமையின் வடிவத்தை ஏற்றார். அப்போது பிரபஞ்சத்தை சேர்ந்த சுர அசுரர்களால் மத்தாக பாவிக்கப்பட்ட மந்தார மலைக்கு அவரது ஓடு ஒரு சுழல் அச்சாக இருந்தது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் கடலிலிருந்து அமிர்தத்தை உற்பத்தி செய்வதில் ஈடுபட்டனர். அதை பருகுவதால் அவர்கள் அனைவரும் மரணமற்றவர்கள் ஆக முடியும் என்பதே இதன் நோக்கம். அப்போது மந்தார மலை மத்தாக உபயோகிக்கப்பட்டது. பரமபுருஷரின் அவதாரமாகிய கூர்மதேவரின், அதாவது ஆமையின் ஓடு, கடல் நீரிலிருந்த மலைக்கு ஒரு சுழல் அச்சாக செயல்பட்டது. Hare Krishna. Srimad Bhagavatam first canto third chapter பதம் பதினாறுடைய பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. தான்வந்தரம் துவாதசமம் த்ரயோதசமம் ஏவச்ச அபாய யத் சுரான் அன்யான் மோகின்யா மோகயன் ஸ்திரியா. பதினேழாவது அத்தியாயத்தின் டிரான்ஸ்லேஷன். பனிரெண்டாவது அவதாரத்தில் பகவான் தன்வந்திரியாக தோன்றினார். பதிமூன்றாவது அவதாரத்தில் ஒரு பெண்ணின் கவர்ச்சி மிகுந்த அழகின் மூலமாக அவர் அசுரர்களை, அதாவது நாஸ்திகர்களை மயக்கி தேவர்கள் பருகுவதற்காக அமிர்தத்தை கொடுத்தார். பதம் பதினெட்டு. சதுர்தசம் நரசிம்ஹம் பிப்ரத் தைத்யேந்திரம் ஊர்ஜிதம் ததார கரஜைர் ஊராவ் ஏரகாம் கட கிருத் கிருத்யதா. டிரான்ஸ்லேஷன். பதினான்காவது அவதாரத்தில் பகவான் நரசிம்மராக தோன்றினார். தச்சனொருவன் பிரம்பை துளைத்து இரண்டாக பிளப்பதைப் போலவே அசுரனான ஹிரண்யகசிபுவின் உறுதியான உடலை அவர் தமது நகங்களால் இரண்டாக பிளந்தார். பதம் பத்தொன்பது.
பஞ்சதசம் வாமனகம் கிருத்வாகாத் அத்வரம் பலே பத த்ரயம் யாசமானக பிரத்யாதிசுஸ்திரிபிஷ்டபம். டிரான்ஸ்லேஷன். பதினைந்தாவது அவதாரத்தில் பகவான் குள்ள பிராமணரின், அதாவது வாமனரின் வடிவத்தை ஏற்று பலிமகாராஜன் ஏற்பாடு செய்த யாக அரங்கத்திற்கு சென்றார். மூன்று கிரக அமைப்புகளையும் கொண்ட ராஜ்யத்தை திரும்ப அடைய வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிய போதிலும் மூன்றடி நிலத்தை மட்டுமே அவர் யாசித்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சர்வ சக்தி படைத்த இறைவனால் மிகச்சிறிய பொருளிலிருந்து பிரபஞ்சம் வரையுள்ள எதையும் யாருக்கும் அளிக்க முடியும். அதை போலவே சிறிய நிலமொன்றை யாசிப்பதாக கூறி முழு பிரபஞ்சத்தையுமே அவரால் பறித்து கொள்ளவும் முடியும். பதம் இருபது. அவதாரே ஷோடசமே பஷ்யன் பிரம்மத்ருஹோ நிருபான் த்ரிஹ சப்த கிருத்வக குபிதோ நீஹி க்ஷத்ராம் அகரோன் மஹீம். டிரான்ஸ்லேஷன். பதினாறாவது அவதாரத்தில் பகவான் பிருகுபதியாக அவதரித்தார். அரசாளும் பிரிவினர் பிராமணர்களை, அதாவது புத்திசாலி பிரிவினர், அவர்களை எது எதிர்த்து செயல்பட்டதால் அவர்கள் மீது கோபம் கொண்ட பகவான் அரசாளும் பிரிவினரை சத்திரியர்களை இருபத்தோரு தடவைகள் வதம் செய்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சத்திரியர்கள் அல்லது அரசாளும் பிரிவினர் பிராமணர்களின் ஆலோசனைப்படி உலகை ஆள வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகின்றனர். இந்த புத்திசாலிகள், அதாவது பிராமணர்கள், வேத சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு வழிகாட்டுகின்றனர். இந்த வழிகாட்டலுக்கு ஏற்பவே ஆளுநர்கள் ஆட்சியை நடத்தினார்கள். கற்றறிந்த அறிவுள்ள பிராமணர்களின் உத்தரவுக்கு எதிராக அரசாளும் பிரிவினர் செயல்படும் போதெல்லாம் அவர்கள் ஆட்சியிலிருந்து விலக்கப்பட்டு நல்ல அரசாட்சிக்குரிய ஏற்பாடு செய்யப்படுகிறது. Hare Krishna. Srimad Bhagavatam first canto chapter three, கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் எனும் தலைப்பில் பதம் இருபதுடைய பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.